கடைகள்ல தான் பதினஞ்சு ரூபாயில இருந்து இருபது ரூபாய்க்குள்ள ஒரு கிலோ தக்காளி கிடைக்குது. இதை எதுக்கு வேலை மனக்கட்டு இவ்வளவு தக்காளிகளை மாடி தோட்டத்துல வளர்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி வேற. ஏங்க, சந்தைக்கு போனா அஞ்சு ரூபா பச்சை மிளகால இருந்து பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு பல விதமான காய்கறிகளை கூறு கட்டி விற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மாடி தோட்டத்துல நம்ம எதுக்கு அந்த பல விதமான காய்கறிகளை வளர்க்குறோம்? நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கங்க. இந்த காலகட்டத்துல வைரஸ் கீரஸ்ன்னு சொல்லிட்டு பல விதமான நோய்க, பல விதமான வைரஸுங்க எல்லாமே பரவி கிடக்குது. நீங்க ஐநூறு ரூபா கொடுத்து காய்கறிகள் வாங்கி கடையில சாப்பிடுவீங்களா, இல்ல லட்சக்கணக்குல மருத்துவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஆரோக்கியத்தை பாதுகாப்பீங்களான்னா எனக்கு தெரியாதுங்க. எங்களை மாதிரி ஆட்களுக்கு கடைசி வரைக்கும் இந்த வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், தோட்டம் போட்டு காய்கறிகளை இயற்கை உரங்கள் போட்டு அறுவடை பண்ணி தித்திக்கிற தேன் மாதிரி இருக்க காய்கறிகளை சாப்பிடதாங்க பிடிக்கும். கடைசி வரைக்கும் நாங்க இதை தாங்க செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த இயற்கை விவசாயத்தை செய்யறதுக்குன்னே ஒரு ஜெனரேஷன் வரதாங்க போகுது. அப்போ நீங்க இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டீங்க. இந்த கேள்விகளை கேட்ட நீங்களே அதை பண்ண போறீங்க. Happy gardening.